ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணும்போது பணம் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, அந்தஸ்து தேவையில்லை, வீடு வாசல் தேவையில்லை, அம்மா அப்பா தேவையில்லை, யாருமே தேவையில்லை. அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்கணும், பையனுக்கு பிடிச்சிருக்கணும், அவ்வளோதாங்க மேட்ரு. ஆனால் தாலின்னு ஒன்று, மஞ்சள் கயிறுன்னு ஒன்று கட்டினதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிடிக்கணும், அப்பாவுக்கு பிடிக்கணும், அந்தஸ்து வேணும், வீடு வேணும், மாதம் மாதம் நிறைய பணம் அக்கௌண்ட்ல வேணும், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த பையன் கையில் பணம் இருக்கணும், அவ்வளோ இருக்கணும். ஆனால் தாலி கல்யாணத்துக்கு முன்னாடியும் பணம் இருக்கணும், ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா ஊர் கூட்டிகிட்டு போய் ஊர் சுற்றினா சரி. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் சொந்த வீடு இருக்கணும். எவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பொழைக்கணும். சின்ன சின்ன சண்டை வந்தால் கூட ஈகோ பிரச்சனை. அதோட அம்மா அப்பா, அம்மா பையனோட அம்மா அப்பா பிள்ளைய வேணாம்னு சொல்லுவாங்க, பிள்ளையோட அம்மா அப்பா பையனை வேணாம்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களாங்க? மணி. கல்யாணத்துக்கு பணம் கண்டிப்பாக தேவை, காதலுக்கு பணம் தேவையில்லை. அதனால கல்யாணம் பண்ணும்போதும் சரி, காதல் பண்ணும்போதும் சரி, கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழும்போதும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு புருஷன் ஒரு பொண்ணும் பையனும் எப்படி கல்யாணம் பண்ணும்போது சந்தோஷமா ஒரு புரிதலோட கல்யாணம் பண்றீங்களோ, அதே மாதிரி காதல் பண்ணி தாலி கட்டின முடிச்சதுக்கு அப்புறமும் கடைசி வரைக்கும் ஒரு புள்ள குட்டி பெற்று அதை நல்லபடியா வளர்த்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் அதுதான் உண்மையான காதல், புரிதலான காதல், சரிங்களா? அது இல்லாம காசு பணம் கம்மியா இருக்கு, அந்தஸ்து கம்மியா இருக்கு, சொத்து இல்லை, வீடு வாசல் இல்லை, ரெண்டு பேரும் ஒரு சூழ்நிலை, பொண்ணும் சேர்ந்து வேலைக்கு போற சூழ்நிலை வந்துடும். அப்போ அப்படி போகிற நான் தான் சம்பாதிக்கிறேன், நீ தான் சம்பாதிக்கிற, இந்த வீட்டுக்கு நீ வாங்கி போடல, நான் தான் வாங்கி போட்டேன் அப்படிங்கிற சின்ன சின்ன எல்லாமே நம்ம வீடு, நீ சம்பாரிச்சேன்னா நான் சம்பாரிச்சேனா அப்படிங்கிற அந்த புரிதல் வந்துட்டாலே யாருமே எங்கேயுமே விட்டு கொடுத்து போயிட்டோம்னா பிரிவுங்கிற ஒன்னே கிடையவே கிடையாது. அதோட வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்னு புருஷன் தெரிஞ்சு நடந்துக்கணும், புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பொண்டாட்டி தெரிஞ்சு நடந்துக்கணும். இவங்க ரெண்டு பேரும் அப்படி புரிஞ்சு நடந்துக்கிட்டா நம்ம பிறக்க போற குழந்தைகளும் நல்லதா பிறக்கும், அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையும் தலையெழுத்தும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, மனைவி கொடுக்குற டார்ச்சர்னால மனைவி கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலையே, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியலையேன்னு நினைச்சு நினைச்சு அந்த கணவர் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சு குடிக்க பழகிட்டாருன்னா குடும்பம் அவ்வளவுதாங்க. ஒன்று ஒன்று ஒரு கதி ஒன்றுக்குமே இல்லாமல் போயிடும். அதனால கல்யாணம் பண்ணும் அம்மா அப்பா பார்த்துருக்க பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து கட்டிக்கிற பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாரும் உங்களுக்கு வந்து எந்த நல்ல நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் உங்கள்கிட்ட இது இந்த மைனஸ் இது ப்ளஸ்ன்னு யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எதுக்குடா காலையிலே இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் நிறைய குடும்பத்தில் வந்து புரிதல் இல்லாமல் தாங்க பிரிஞ்சு போகுது, புரிதல் இல்லாமல் தான் பிரிஞ்சு போகுது. அந்த புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது குடிங்கிறது என்னன்னே தெரியாமல் இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குடிப்பாங்க.
வேறு மாதிரியெல்லாம் போவாங்க. அப்படி போகும்போது அது காரணம் வந்து, மெயின் காரணம் வந்து ஒன்று அம்மா அப்பாவாக இருக்கணும், இல்லை கட்டின பொண்டாட்டியாக இருக்கணும். இந்த ரெண்டு காரணத்தினால் அவங்க வந்து ஹேபிட் குடிக்கிறவங்க அந்த குடிக்க அடிக்ட் ஆயிடுறாங்க. அடிக்ட் ஆனால் என்ன ஆகுது? அவங்க குடும்ப வாழ்க்கையை மறந்து, அவங்களோட என்ன வாழ்கிறாங்க அதை மறந்து, அவங்களோட சூழல் என்னங்கிறத மறந்து அந்த குடிக்க அடிக்ட் ஆயிடுறாங்க. அப்போ நம்ம அப்படி கொண்டு போகக்கூடாதுன்னா நம்ம பொண்டாட்டி கையில் தான் இருக்குது. பொண்டாட்டி கையில் தான் இருக்குது புருஷனோட மானம், அவமானம், நல்லது கெட்டது அத்தனையும் பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நீங்கள் பார்த்து மனசு வச்சு சின்ன கல்லையும் கூட கோபுரமாக மாற்றலாம், சின்ன துரும்பையும் கூட பெரிய இதாக மாற்றலாம். ஆனால் நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டு அப்புறம் உங்கள் புருஷன் குடியாரன் ஆயிட்டா, வீட்டுக்கு பொறுப்பில்லாதவன் ஆயிட்டா அப்படின்னு அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணும்போதே நீங்கள் ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் கடைசி வரைக்கும் சூப்பராக, சுபிட்சமாக, அழகான குடும்பமாக மாறும். எல்லாரும் போற்றக்கூடிய குடும்பமாக மாறும். நான் சொல்கிறது உண்மையா இல்லை நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப பேசி உங்களை சங்கடப்படுத்தினா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய குடும்பங்கள் வந்து புரிதல் இல்லாமல் தான் பிரிஞ்சு போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லையா நீங்கள் சோறாக்குங்க. உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லையா புருஷன் சோறாக்குங்க. புருஷனுக்கு உடம்பு சரியில்லையா மனைவி வந்து கிட்டக்கு வந்து என்ன ஏது, ஏன் என்னாச்சு, எப்படி ஹாஸ்பிட்டல் போகலாமா, நான் உனக்கு எதாவது பண்ணி விட செய்யணுமான்னு கேளுங்க. எப்போ பார்த்தாலும் எல்லாரும் மனைவிக்கு உடம்பு சரியில்லைனாலும் கணவனுக்கு உடம்பு சரியில்லை செல்ஃபோன் பார்க்காதீங்க. செல்ஃபோன் பாருங்கள், பழகுங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நான் சொல்கிறது உண்மையா இல்லைன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போல்லாம் நிறைய குடும்பங்களில் வந்து மனசு விட்டு பேசுகிறதே இல்லைங்க. உண்மைதாங்க.